தமிழ் திரையுலகத்தோட சீனியர் நடிகர்களான நெப்போலியன், சரத்குமார், அருண் பாண்டியன் மற்றும் அர்ஜுன் போன்றோர்கள் தங்களோட மகன் மற்றும் மகள்களுக்கு கோலாகலமாக சில மாதங்களுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சு வச்சதை நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்தோம். அவங்க எல்லாரும் தங்களோட வாரிசுகளுக்கு என்ன திருமண பரிசாக கொடுத்துருப்பாங்க? நடிகர் அர்ஜுன் தன்னோட மகளுக்கு வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு பரிசை கொடுக்கணும்னு நினச்சாரு. அது வீடு, காரு, சொத்து இல்லைங்க, அதுக்கும் மேலே. நடிகர் அர்ஜுன் தமிழ் திரையுலகில் ஒரு சிறந்த ஆக்ஷன் ஹீரோ. அவரோட ஜெய்ஹிந்த், முதல்வன், ஜென்டில்மேன் போன்ற படங்கள் மெகா ஹிட் அடித்தன. அவருடைய மூத்த மகளான ஐஸ்வர்யாவை தம்பிராமையோட மகன் உமாபதிக்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் திருமணம் செஞ்சு வச்சாரு. அர்ஜுனோட மகள் மற்றும் மருமகன் இருவருமே தனித்தனியாக படம் நடித்தாலும் கூட பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கல. இந்த டைம்ல தான் தன்னோட மகளுக்கு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சாரு அர்ஜுன். அர்ஜுன் நடித்த ஏழுமலை படத்தை யாருமே மறந்திருக்க முடியாது. அந்த படத்தில் பழிக்கு பழி வாங்கும் காட்சிகளும் சென்டிமெண்ட் காட்சிகளும் அருமையாக இருக்கும். அது போக சிம்ரன் தன் கணவனுக்காக பேசும் டைலாக்குகள் ரொம்ப ஃபேமஸ். இந்த படத்தை தயாரித்தது அர்ஜுனே தான். இந்த படத்தோட ரெண்டாவது பாகத்தை தன்னோட மகள் மற்றும் மருமகனை வச்சு இவரே தயாரிக்கலான்னு இருக்கிறாரு. மேலும் இந்த படத்துக்கு இவரே கதை எழுதிட்டு இருக்கிறாங்கிறது ஒரு கூடுதல் தகவல்.